விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள இந்திரா நகர் பகுதியில் ஏராளமான குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. மேலும் இது குறித்த கள தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நவீன். நவீன், வணக்கம். தற்போது திண்டிவனம் பகுதியை பொறுத்தவரை ஃபெஞ்சல் புயலின் தாக்கம் எந்த அளவில் இருக்கிறது? குறிப்பா நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? உங்களுடைய கள விவரம்.
வணக்கம். அதாவது வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஃபெஞ்சல் புயல் தற்போது கரையை கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் திண்டிவனம் பகுதியில் ஒரு பெரும் பாதிப்பை வந்து ஏற்படுத்தி சென்றிருக்கிறது. அதாவது திண்டிவனம் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் இந்த மழை நீரானது உள்ளே புகுந்திருக்கிறது. அதாவது நம்ம இருக்கக்கூடிய பகுதி இந்த திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட இருபதாவது வார்டு இந்திரா நகர் பகுதி, இந்த மரக்காணம் சாலையில் அருகே இருக்கக்கூடிய இந்திரா நகர் பகுதியில் தான் நாம் தற்போது இருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து ஏராளமான வீடுகளுக்குள் வந்து வெள்ள நீர் புகுந்து இருக்கிறது. அதாவது நேற்று இரவு முதல் கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக தொடர்ச்சியாக பெய்த கனமழையின் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே வெள்ள நீராக காட்சியளிக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய ஒரு பாட்டியின் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் வந்து இந்த மழை நீரில் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் அவர் வந்து உணவுக்காக உணவு அவருடைய உணவுக்காக வைத்திருந்த பொருட்கள், குளிர்சாதன பெட்டி, அவருடைய பாத்திரங்கள், பத்திரங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களும் இந்த மழை நீரில் வந்து மூழ்கி கா காட்சியளிக்கிறது. அந்த பாட்டி நம்மிடமே இருக்கிறார், அவர்கிட்ட கேட்கலாம். அம்மா, இந்த எப்பம்மா தண்ணி வந்தது? இந்த தண்ணி எவ்வளோ தூரம் இருக்குமா?
நேற்றுலேருந்து நேற்றுலேருந்து இருக்குதுங்க. மு மு முட்டிக்காலுக்கு மேலே இருந்தது. மொண்டு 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 ஊற்றி இப்போ கொஞ்சம் குறைஞ்சது. முடியல சாமி என்னால் மொண்டு ஊற்ற. எனக்கு யாரும் உதவிக்கு ஆள் கிடையாது. நான் தனி பொம்பளை, எனக்கு பிள்ளையா குட்டியா ஒன்றும் கிடையாது. அதனால என்னால் செய்ய முடியலப்பா. கஷ்டப்பட்டு தான் மண்டு ஊற்றிக்கணும். ராத்திரிலாம் கண்ணு முழிச்சு மண்டு ஊற்றினேன். நேற்று பூரா பகல் மண்டு ஊற்றினேன். இன்றைக்கி வெடிஞ்சதுலேருந்து மண்டு ஊற்றினேன். நீங்கள் வரக்குள்ளே கூட மண்டு ஊற்றிங்க அந்த மாதிரி அந்த மாதிரி தான் மண்டு ஊற்றுறேன்.
இந்த தண்ணி எப்பத்துலேருந்து வந்ததுமா? உங்களுடைய வீட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் சேதமாயிருக்கு?
எல்லா பொருளும் கேஸு அது ஃப்ரிட்ஜு வீணாக போயிடுது, தண்ணி பூந்துடுது. அதை தான் பார்க்குறீங்களே திறந்தா அது கொள்ள தண்ணி தீ வந்து மோட்ரு போயிடுது, பத்திரங்க வீணாக போயிடுது. இந்த இது பேரவங்கெல்லாம் தண்ணி நின்று போச்சு, துணிமணியெல்லாம் நனைஞ்சு பாத்திரம்லாம் அடிச்சுன்னு போயிடுது.
இங்கே அதிகாரிகள்லாம் யாருன்னா வந்து பார்த்தாங்களா? உங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமா?
ஒருத்தர் யாரும் வந்து பார்க்கல, யாரும் வரல. இங்கே வந்து யாரும் கேட்கவே இல்லை. நீங்கள் தான் சாமி வந்தது, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்க, நீங்கள் தான் கேட்டீங்க. வேறு ஒரு காக்கா குருவி கூட வரல.
அதாவது திண்டிவனத்தை பொறுத்தவரை இங்கு சுமார் மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை சூழ்ந்து வெள்ளநீரானது தேங்கியிருக்கிறது. அதாவது இந்திரா நகர் பகுதியில் ஏராளமான வீடுகளில் வந்து இந்த குடியிருப்புகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கியிருக்கிறது. இங்கு பல வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து அவங்களுடைய உடைமைகள் எல்லாம் வீணாகி இருக்கிறது. இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து பார்வையிட்டு இங்கு இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள்.
கள விவரங்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.